வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசி நேயர்களே, என்னடா எப்பயுமே கனிவான பேச்சால் கவருவேன்னு சொல்லி இந்த தடவை கருத்துக்களால் அப்படின்னு ஏதோ ஒரு இக்கு வச்சு சொல்றீங்களே மேடம், எப்படி இருக்க போகுது இந்த மாதம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன சாமி அஷ்டம சனியும் ஓரம் கட்டி அமுச்சிட்டீங்க, பத்தாவதுக்கு வேற எட்டுல ராகு இருந்து திடீர் அஷ்டத்தை கொடுக்க ரெடியா இருக்காரு. ஆமா கொடுப்பாரு. சரி வாங்க பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஆனி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் உங்களை இயக்க போகிறார்கள், என்ன மாதிரி இந்த ஒரு மாத காலம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம், ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை பதினஞ்சாம் தேதிக்குள்ள எனக்கு என்ன மாதிரியான டிரான்சிட் இருக்க போகுது, என் வாழ்க்கை அதை தான் நோக்கி போகுது அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு பலன் எதாக இருக்கும் என்று பார்த்தால், ஃபர்ஸ்ட் விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒரு எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் உட்காந்துருக்காரு மேடம் பன்னெண்டுல, நீங்க என்ன எக்ஸ்ட்ராடினரியா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எப்பயுமே ஒரு நல்ல வேலை பார்க்கணும், அந்த வேலைக்கான லாபம் இருக்கிறது மட்டும்தான் வந்து அந்த வேலை செஞ்சதுக்கான ஒரு கரெக்டான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? அதான் நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த தடவை கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்னுக்குரியவர் பத்தில் இருப்பதே ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம், பயங்கரமான லாபங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இது வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து கடகராசிக்காரங்க கவலையால் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தீர்களோ அத்தனை பேருக்கும் ஒரு மிகச்சிறந்த நிவர்த்தி வரக்கூடிய நேரம் தான் இந்த ஆனி மாசம் அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா பதினொன்னுக்குரியவர் போய் பத்துல இருக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப நல்ல விஷயம். லாபத்தை கொடுக்கக்கூடியவர் ஒரு வேலை செய்யற இடத்துல இருந்தா வேலையில ஃபுல்லா உங்களுக்கு லாபம் தான். அப்ப நீங்க பண்ணுகிற வேலையின் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த லாபம் வரக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் ஆஹ் இரண்டாம் வீட்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அதுவும் சூரியனோட வீட்டுல இந்த செவ்வாய் கேதுவோட காம்பினேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த் ரீதியான ப்ராப்ளத்தை மட்டும் கொஞ்சம் லைட்டா அப்படி அப்படியே எட்டி பார்க்கும், லைட்டா ஒரு பயத்தை கொடுக்கும், ஒரு ஜர்க்கை கொடுக்கும். ஐயோ நல்லா தானே இருந்தோம் நேற்று வரைக்கும், இன்னைக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு பயம். அதை ராகுவும் சேர்ந்ததுக்கு இண்டிகேட்லாம் பண்ணுவார்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு மாதிரி பயமே தவிர பெருசா ஒன்றும் பாதிப்பு கொடுக்குமானா பாதிப்பு கொடுக்காது. ஸோ அதனால கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ப்ளஸ் என்ன அப்படின்னா லாபம் அதிக போதும், மைனஸ் என்ன அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த் ரீதியான விஷயத்துல கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். ஓகே, மொத்தம் அப்படியே யோசிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் இடத்தில் சிவராஜ யோகம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சிவராஜ யோகம் நிகழ்வுது அப்படின்னா யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த போக வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, யாருக்கெல்லாம் வந்து ஃபாரின்ல இல்ல வேற இடத்துல உங்களோட பிரான்சைசி வைக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டு அத்துணை பேருக்கும் மிகச்சிறந்த காலகட்டம். எஸ்பெஷலி வேலை பார்க்குறவங்களை தாண்டியும் யாரெல்லாம் தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் குடும்ப தலைவியாக இருக்கிறீர்களோ அத்துணை கடகராசிக்காரர்களுக்கும் அல்டிமேட்டான காலம் தான். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே என்ன அப்படின்னா வந்து வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய இடம். நிறைய பிரான்சைசி எடுக்கிறது. இப்போ தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய உங்களுடைய வெளிநாடு வெளி மாநிலங்கள்ல உங்களுடைய ஸ்தாபங்களை விரிவு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை நடக்கும். அதற்கான லோன் எல்லாம் இந்த தடவை கிடைக்க போகுது. அதற்கான அமைப்புகள் இந்த தடவை வரப்போகுது. அதற்கான மனிதர்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருளாதார தன்னிறைவு அடைய போறீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் போட்டேன் ஆனா காசு வருதா என்னன்னு பார்த்து கடனை வாங்கி போட்டே இருந்தா என்ன அர்த்தம்? லாபம் வரணும்ல. அப்ப அந்த லாபத்தை கொடுக்கறதுக்கு நான் ரெடி அப்படின்ற மாதிரி பத்தாம் அதிபதி எங்க போய் பதினோராம் அதிபதி எங்க இருக்காரு? பத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். அதுவும் யாரோட வீட்டுல? மேஷ வீட்டுல. சொல்லவே வேணாம். அல்டிமேட்டான ரொம்ப ஸ்பீடா ஒர்க் நடக்க போகுது. டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே இது வரைக்கும் மந்தமா போயிட்டு இருந்தாலும் அப்படியே மாறி அழிங்க, நான் மறுபடியும் புரோட்டா சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி ஸ்பீடா டக்கு டக்கு டக்குன்னு வந்து இயங்க போறீங்க. வீட்டுல நீங்கெல்லாம் வந்து எட்டு மணிக்கு முன்னாடி அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு எந்திரிச்சு ஓட போறீங்கன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு ஒரு அமைப்பெல்லாம் இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. ஓகே, ஒண்ணுல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன கொஞ்சம் ஹெல்த்ல கவனமா இருக்கணும். அதை தாண்டி இன்னொன்னுல ரொம்ப கவனம், வேற வழியில இருந்துதான் ஆகணும். பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போயிட்டு செவ்வாயோடு கேது அமர்ந்திருத்தல் அப்படின்றது குடும்பத்துல தேவையில்லாம நம்ம ஏதாவது பேசி அவங்க எதையாவது புரிஞ்சுக்கிட்டு, இல்ல பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட்டையும் கொடுத்துட்டு, பேசினாலே பஞ்சாயத்தை தான் கூப்பிடுறீங்கன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டையும் கொடுத்துட்டு நிறைய வந்து இந்த தடவை வார்த்தையில் ரொம்ப கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே, ஸோ இந்த ரெண்டை மட்டும் இந்த தடவை பார்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து எப்பயுமே நல்ல நல்லவைகள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதான் நடந்துருங்க. எதில் கவனமாக இருக்கணும்னு தெரியறதுக்கு தான் நீங்களும் ராசி பலன் பார்க்குறீங்க, சொல்றதுக்கு தான் நானும் வந்து உட்காந்துருக்கேன். அப்போ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை, வார்த்தைகளில் நிதானம் தேவை. இது மூணும் தான் இந்த தடவை உங்களுக்கு தாரக மந்திரமா மைண்ட்ல இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாடு வெளிமாநில யோகம் இருக்கு, லாபங்கள் அது இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. எதை எப்ப பண்ணணுன்ற மாதிரி அப்படியே யோசனை அதிகரிச்சு அதை கரெக்டா பண்ண போறீங்க. என்ன மிகச்சிறந்த அட்வைசர் கிடைக்க போறாங்க, இல்ல நீங்க பண்ற அட்வைஸ் மூலமா ஒரு நாலு பேருடைய வாழ்க்கை அப்படின்றது முன்னேற போகுது. தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது, வேகம் கிடைக்க போகிறது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இல்லத்தரசிகளுக்கெல்லாம் சூப்பரா இருக்க போகுது. நிறைய பன்னிரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது, அது இத்தனை கிரகங்களுடைய, அதனால வந்து சான்ஸே இல்லை, அல்டிமேட்டா இருக்க போகுது. சின்சன் மாதிரி தூங்கி தூங்கி திரும்ப எந்திரிச்சு எந்திரிச்சு திரும்ப திரும்ப தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடுத்து டயர்டாக போறீங்க. ஓகே, புரிஞ்சிருச்சு இல்ல? அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்க போகுது. ஒரு மாதிரி மண்டையை போட்டு குழப்பிட்டே இருந்த பிரச்சனை எல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா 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 அப்படியே கலண்டு போறதை கண்ணு முன்னாடி பார்க்க போறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாசமாவே கொஞ்சம் நல்லா தான் ஓடிட்டு இருக்கு. இந்த மாதத்திலிருந்து உங்கள் முயற்சிக்கான வெற்றியை குவிக்கக்கூடிய காலகட்டம் இனிதே ஆரம்பம். இது வரைக்கும் இருந்ததெல்லாம் ஒரு என்ன சொல்றது, நீங்க பண்ண ஒரு அந்த அஷ்டமச்சனில இருந்த எல்லா விஷயத்துக்குமான ஒரு எரர் பேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டே கிளென்ஸ் பண்ணிட்டே இருந்தது. இப்போ வெற்றிகளை கொடுத்து கொடுக்கக்கூடிய டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். இந்த ஆனி மாசத்துல இருந்து உங்களுக்கான வெற்றி என்பது உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டம். நிறைய யோசனை வரப்போகுது. பன்னெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிரகங்களுடைய சஞ்சாரம். அந்த மூன்று கிரகங்களும் அப்படியே பார்க்கக்கூடிய இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த வீடு வந்து அப்படியே சுத் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா நிறைய யோசனை அதிகரிக்க போகுது. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, எல்லாம் பண்ணலாம், ஆனா காசு இல்லையே, காசுக்கு என்ன பண்றது, இந்த பேங்க் அப்ரோச் பண்ணலாமா, அந்த பேங்க் அப்ரோச், இப்படியே யோசிச்சு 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 கடைசியில இந்த சொல்லுவாங்களே, இந்த குழம்பிய தண்ணியில தான் வந்து மீன் பிடிக்க முடியும், இந்த குழம்பிய குட்டையில, அந்த மாதிரி நிறைய குழம்பி குழம்பி மனசு ஒரு வழியா ஒரு வழிக்கு வந்து இதை அப்ரோச் பண்ணுவோம், இதை பண்ணுவோம், இதை செய்வோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. இந்த கிளாரிட்டின் மூலமாக உங்களுடைய வாழ்வியல் தரம் உயரப்போகிறது. அவ்வளவுதான். உடனே நாளைக்கே நடந்துருமானா அப்படி இல்லை. ஒரு முதல் பத்து நாள் யோசிச்சுட்டே இருக்க போறீங்க. அடுத்த அஞ்சு நாள் அடுத்தவங்களை யோசிச்சதெல்லாம் சொல்ல போறீங்க. அதுக்கு அடுத்த அஞ்சு நாள் நீங்களே யோசிச்சதெல்லாம் முடிவு பண்ணி நீங்களே ஒரு தீர்வு காண்டி நீங்களே வெளில வந்துட போறீங்க. இவ்வளவுதான் நடக்க போகுது. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை காரிய வெற்றி கிடைக்க போகிறது, கைமேல் பலன் கிடைக்க போகிறது. நிறைய அஷ்டமச்சனில் பட்ட ஒவ்வொரு பிரச்சனையில இருந்து அப்படியே வெளில வர போறீங்க. உங்களுக்காக வானம் வசப்பட போகிறது. அப்படிதான் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தைரியமும் தெம்பிக்கும் அதிகரிக்க போகிறது. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம், உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பயம் அப்படியே. ஏன்னா செவ்வாய் வந்து கேதுவோட சேர்ந்திருக்கும் போது செவ்வாய் அப்படின்றதே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஆள். அதோட கேது சேரும்போது என்னன்னா உள்ளுக்குள்ள ஒரு பயத்தை வந்து அப்படியே கிரியேட் பண்ணியே விட்டுரும். நம்ம வெளியிலலாம் அப்படியே காட்டுறோம், பட் உள்ளுக்குள்ள வந்து ஒரு மாதிரி வந்து கான்ஃபிடன்ட் லெவல் அப்படியே கம்மியாகும் போது இங்க இருக்கக்கூடிய அந்த சூரியன் என்ன பண்ணுவாரு, நீ போய் இப்படி இருக்கலாமா வா அப்படின்னு அப்படி ஏத்தி விடுவாரு. அதனால கொஞ்சம் ஒரு பக்கம் மனசு பண்ணுமான்னு சொல்லுவோம், ஒரு பக்கம் மனசு பண்ண வேணாம்னு சொல்லுவோம். அப்படியே ரெண்டு பேருக்கும் நடுவில் கடைசியில ஒரு வழியா பண்ணிதான் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்க இறங்க போறீங்க. அதுக்கு குரு பயங்கரமா சப்போர்ட் பண்ண போறாரு. குருனாலே பெருநிதிக்கு இறைவன். அப்ப பெருநிதிக்கு இறைவன்னா யாரு? சாட்சாத் பேங்கர் தான். ஸோ எந்த இடத்துல நீங்க பேங்குக்கான லோன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அத்துணை கடகராசிக்காரங்களுக்கும் ஒரு பேங்க் லோன் கிடைக்க போகுது. அதன் மூலமாக உங்களுடைய கனவுகள் பலித்தமாக போகுது, லாபங்கள் அதிகரிக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுது. கூட்டி கழிச்சு பார்த்தா கடகராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வாழ்வியலில் சந்தோஷமும் சௌபாக்கியங்களும் அதிகரிப்பதற்கான நேரம் இனிதே ஆரம்பம். ஓகே, நீங்க படிக்கிற கடகராசி குழந்தைகளாக இருந்தால் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப சூப்பரா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நீங்க சொல்லிக் கொடுக்க போறீங்க. ஏ கிளாஸ் ஆரம்பிச்சு ரெண்டு நாள் தான் ஆச்சு அப்படின்னா ரெண்டு நாள் நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரி நீங்க வந்து உங்க சக தோழர்களுக்கெல்லாம் கொடுக்க போறீங்க. அப்படியே அறிவு மேம்பட போது உங்களை பார்த்து அம்மாக்கள்லாம் மெச்ச போறாங்க. ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கடகராசி ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் நான் முன்னாடி சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு தான் நடக்க போகுது. நிறைய யோசனை அதிகரிக்க போகிறது, வியாபார விருத்தி அதிகரிக்க போகிறது. புதன் வந்து புதனோட வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றது இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படின்ற சொல்லக்கூடிய இடமே வந்து நிறைய டிராவல் குறிக்கக்கூடிய இடம் தான். நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய பிசினஸ் ட்ரிப் போக போறீங்க. இந்த பிசினஸ் ட்ரிப் மூலமா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்க போகுது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி போய் பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு ஆக்டிவேஷன் எப்ப நடக்குதோ அப்பதாங்க வந்து வாழ்க்கையில ஒரு மனுஷன் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஏன்னா ஒரு நஷ் ஒரு விரயம் வந்து சுப விரயம் ஆகி உங்களுக்கு ஒரு இன்கம் கொடுக்கணும் அப்படின்னா சும்மா கொடுக்கல. அப்ப இந்த ரெண்டு பன்னெண்டு இடங்கள் இயங்கி ஜாதகரும் இயங்க போறார் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த யோகம். அதனால இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தா ஒரு மூணு பிளான்ட், இந்த பக்கம் பார்த்தா ஒரு ரெண்டு பிளான்ட், நடுவுல நிற்கக்கூடிய இந்த கடகராசி, எனக்கு தெரிஞ்சு எல்லா ராசியோட கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஹோப் அதிகரிக்க போகுது. தன்னம்பிக்கை, தைரியம், சுய முயற்சி, இது வரைக்கும் இல்லாத வெகுமதி, இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு பிளானிங் எல்லாம் பெருசா பண்ணுவோம் பெருசா பண்ணுவோன்ற மாதிரியான ஒரு திட்டமிடல் மட்டுமே இருந்தது. இப்ப செயல் வடிவமாக்க போறீங்க. இது வரைக்கும் நீ வாயிலேயே வடை சுடுறல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் செஞ்சுட்டான்ப்பா அப்படின்னு உங்களை பார்த்து வியக்கிறோம், கண் அப்படியே திறக்கிற மாதிரிலாம் இனிமே வரக்கூடிய நாட்கள்லாம் இருக்க போகிறது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு இது நிகழலாம். ஓகே, நீங்க நாற்பது வயதுலேருந்து ஒரு அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் ஹெல்த்தை கண்டிப்பா பார்த்துக்கணும். உடல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா தேவை. இந்த தடவை சும்மாவது கூட்டு போயிட்டு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணிடுறோம், உங்க பிளட் குரூப்பாவது என்ன குரூப்னு பாக்குறவங்கன்னு ஒரு ஊசியவாவது குத்தி உங்க ரத்தத்தை பார்க்காம விட மாட்டாங்க. அதனால கொஞ்சம் ஐவி போடுறது, பிளட் வேறுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். நீங்க காய்கறி கட் பண்ணும்போது இல்லத்தரசிகளா இருந்தால் ரொம்ப கவனமா இருக்கணும். சும்மா கத்தியில வந்து கட் பண்றது, லைட்டா ஒரு ரத்தம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா கவனத்தை இந்த இடத்தில் வைத்து நீங்கள் வேலை செய்தீர்களே ஆனால் இந்த வயது ஒத்தவர்களுக்கு கொஞ்சம் பெரிய மருத்துவ செலவு வராமல் தப்பித்துக் கொள்ளலாம். ஓகே, அப்படியே நீங்க திரும்பி வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசை தாண்டிய கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த பரம்பரை நோய் என்று சொல்லக்கூடிய சுகர், பிபி, ரத்த அழுத்தம், கொஞ்சம் யூரினல் இன்ஃபெக்ஷன், கொஞ்சம் பேக் பெயின் வர்றது, கொஞ்சம் மர்ம உறுப்புகளால் சில சில பிரச்சனைகள் வரக்கூடியது, இனம் புரியாத ஒரு பயம், இதெல்லாம் லைட்டாக எட்டி பார்க்கலாம். அதெல்லாம் சும்மா அந்த ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வாரத்துக்கு தான், அதுக்கப்புறம் நம்ம அடிச்சு தம்சம் பண்ணிடலாம். அதனால கொஞ்சம் தூக்கம் அப்படின்ற இடத்துல மட்டும் டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஏன்னா இத்தனை கிரகங்கள் போய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது தூங்கவா முடியும்? ஒன்று இருந்தாலே நம்ம தூங்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிரகம், அதுவும் ரொம்ப சூப்பராக ஸ்ட்ராங்காக வந்து ஆட்சி பெற்று அமரும் போது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ தூக்கம் அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் அதுக்குள்ளேயுமா விடிஞ்சிருச்சு, தூங்கின தினமும் ஒரு ஒன்பது மணி நேரம் தூங்கியிருப்போம், ஆனால் அதுக்குள்ளேயுமா விடிஞ்சிருச்சுன்ற கேள்வியோட தினம் தினம் விடியறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. ஸோ தூக்கத்துல மட்டும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். உடைய சுகர் பிபிலாம் இருந்தால் கரெக்டாக அதுக்கான மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. மருத்துவ உதவிகள், மருத்துவ செலவுகள் தேவையில்லாத கொஞ்சம் அப்படி எக்ஸ்ட்ராடினரியா வந்து மருத்துவத்திற்கு அப்படின்னு நீங்க இந்த மாதம் கொஞ்சம் ஒதுக்க வேண்டிய கூடிய காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு வரலாம். ஓகே, மொத்தத்துல கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கடகராசிக்காரங்க அந்த வந்துட்டேன் பாரு, ஓப்பன் the door அப்படின்ற மாதிரி நீங்க வந்து திறந்துட்டு உங்களுடைய லாபத்தை நோக்கி சஞ்சாரம் பண்ணக்கூடிய அமைப்புக்கு அங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய பில்லரா நிக்க போறாரு. ஸோ பத் பதினோராம் வீட்டு அதிபதி போய் பத்தில் அமர்ந்து, அதுவும் செவ்வாயோட வீட்டில் அமர்ந்து ஸ்பீடான ஒர்க்கை உங்களை இயங்க வைப்பதற்கான சூப்பரான டைம் பீரியட் இனிதே கடகராசிக்காரர்களுக்கு ஆரம்பம். ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. இந்த தடவை நான் என்னென்ன வழிபாடு பண்ணா எனக்கு இதெல்லாம் ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும், இந்த நீங்க மருத்துவம்லாம் சொல்றீங்க, இதுல இருந்து வெளியிலாம் வரணும் என்ன பண்ணணும் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ரெண்டு விதமான வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம். முடியும் அப்படின்னா கண்டிப்பா பௌர்ணமி அன்னைக்கு ஏதாவது ஒரு அம்பிகை கோவில்ல போயிட்டு செவ்வரளி பூ கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க.
இது கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. இல்ல வெளிலலாம் போக முடியல, உங்க வீட்டிலேயே வந்து யாராவது இருப்பா, காமாட்சி இருப்பா, மீனாட்சி இருப்பா, யாரையாவது வச்சு அம்பிகை வச்சு நிலை பிறை சூடிய நிலா தலையில வச்சிருக்கக்கூடிய லலிதாம்பிகை இல்ல ராஜராஜேஸ்வரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வர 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 இந்த தடவை உங்களுக்கு ஒரு மனத்தெளிவு அப்படின்றது கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். ஓகே, அதே சமயம் முடியும் அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில் ஒரு தடவை போயிட்டு வாங்க. வைத்தீஸ்வரன் கோயிலாம் என்னால் போக முடியாது மேடம், அப்படி ரொம்ப கஷ்டம் எனக்கு அப்படின்னீங்கன்னா பழனி முருகனுடைய வைத்திய அலங்கார கோலத்தை நெட்டில் டவுன்லோட் பண்ணி வச்சு பார்த்துட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த பலனளிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த தடவை கோயில் பிரசாதம் கையில் வரக்கூடிய காலகட்டம். அதன் மூலமாக, அதாவது கோயில் பிரசாதம்னு சொல்ல முடியாது, நிறைய பிரபஞ்ச ஆற்றல், நிறைய நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அதன் மூலமாக வாழ்க்கை அப்படின்றது வித்தியாசமான கோலத்தில் நீங்கள் அணுகப் போகிறீர்கள். லாபங்கள் அதிகரிப்பு. இது வரைக்கும் உங்களை எதெல்லாம் பிடிச்சி ஆட்டிட்டு இருந்ததோ அதெல்லாம் உங்களை விட்டு அப்படியே அதை அதுவாகவே நகர்ந்து போக போகுது. அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு ரிலாக்ஸை கொடுக்க போகுது. ஸோ சூப்பராக இருக்க போகுது கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம்.